இயேசு சிலுவையில் மரித்த மூன்றாம் நாள் காலை நேரம் யோவான் நற்செய்தியில் மகதலேனா மரியாள் அதிகாலையில் இயேசுவின் கல்லறைக்கு சென்றதாக கூறப்படுகிறது. ஆனால் இது என்ன? கல்லறை கல் நகர்த்தப்பட்டது. ஒரு பெண் தனியாக கல்லறைக்கு செல்வது பயமாக இருக்கிறது. ஆனால் கல்லறை கதவை தடுத்த பெரிய கல் நகர்த்தப்பட்டபோது மரியாள் எவ்வளவு பயந்தாள்? மரியாள் பதட்டத்துடன் ஓடி இயேசுவின் சீடர் பேதுருவிடம், இயேசு நேசித்த சீஷரிடம் பேசினாள். மக்கள் இயேசுவை அழைத்து சென்றார்கள் என்று நினைக்கிறேன். இயேசுவை எங்கே வைத்திருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. கதையை கேட்ட சீடர்கள் கல்லறைக்கு ஓடினார்கள். ஆனால் கல்லறையில் எதையும் காணவில்லை. கல்லறை துணியையும் இயேசுவின் உடலையும் அவரது தலையையும் மூடியிருந்த துண்டையும் மட்டும் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தார்கள். சீடர்கள் சென்ற பிறகு மரியாள் கல்லறைக்கு வெளியே தனியாக அழுதாள். கல்லறை காலியாக உள்ளது. இயேசுவின் உடலை யாரோ திருடி சென்றிருக்க வேண்டும். நீங்கள் எவ்வளவு அழுதீர்கள்? என் பயம் மறைந்து போகும் அளவுக்கு நான் அதிகமாக அழுதேனா? மரியாள் கல்லறைக்குள் பார்த்தாள். ஆனால் ஆச்சரியப்படும் விதமாக அங்கே இரண்டு தேவதைகள் இருந்தார்கள். தேவதூதர்கள் அழுகிற மரியாளுக்காக பரிதாபப்பட்டு, ஏன் அழுகிறாய் என்று கேட்டிருக்க வேண்டும். மரியாள் பதிலளித்தாள், யாரோ கர்த்தருடைய சரீரத்தை எடுத்து சென்றார்கள். அது எங்கே என்று எனக்கு தெரியவில்லை. இயேசுவின் மரணம் சோகமாக இருந்தது. ஆனால் இயேசுவின் சரீரம் போய்விட்டதால் மரியாளின் சோகம் இன்னும் அதிகமாக இருந்திருக்க வேண்டும். அந்த நேரத்தில் மரியாளின் பின்னால் யாரோ ஒருவர் தோன்றினார். அது உயிர்த்தெழுந்த இயேசு. இயேசு, ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். அவள் அதிகமாக அழுததாலா? அல்லது உயிர்த்தெழுந்த இயேசுவை அடையாளம் காண்பது கடினமாக இருந்ததா? மரியாள் இயேசுவை அடையாளம் காணவில்லை. அவர் கல்லறை காவலாளி என்று நினைத்தாள். நீங்கள் கர்த்தரை நகர்த்தியிருந்தால் தயவு செய்து அவரை எங்கே வைத்தீர்கள் என்று சொல்லுங்கள். நான் அவரை அழைத்து செல்வேன். அந்த நேரத்தில் இயேசு மரியாளை மரியாள் என்று அழைத்தார். பின்னர் ஒரு அற்புதமான சம்பவம் நடந்தது. மரியாள் தனது பெயரை அழைப்பதை கேட்டதும் அது இயேசு என்பதை உணர்ந்தாள். இயேசு தன்னை அடையாளம் கண்டு கொண்ட மரியாளிடம், என் மீது கை வைக்காதே என்றார். நாம் யாரையாவது சந்திக்கும் போது வழக்கமாக கை குலுக்குவோம், தேநீர் அருந்துவோம் அல்லது நன்றாக சாப்பிடுவோம் அல்லவா? ஆனால் இயேசு ஏன் மரியாளிடம் தனது உடலை தொடக்கூடாது என்று கூறினார்? ஒருவேளை இயேசு மரியாளிடம் சொல்ல விரும்பினார், உண்மையான சந்திப்பு என்பது இதயங்கள் இணையும் ஒரு சந்திப்பு. இன்று நாம் வார்த்தையில் சந்தித்த உயிர்த்தெழுந்த இயேசுவை நாம் பார்க்கவோ தொடவோ முடியாது. ஆனால் உயிர்த்தெழுந்த இயேசு இன்னும் நம் இருதயங்களில் நம் பெயர்களை கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். அவர் ஒலியை கேட்கும்போது காலியான கல்லறையை அல்ல, உயிர்த்தெழுந்த இயேசுவையே நாம் காண முடியும்.